என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எடப்பாடிக்கு செக் வைத்த செங்கோட்டையன் 5ஆம் தேதி ஆட்டத்தை துவங்குகிறார் செங்கோட்டையன். அப்படியா? என்ன ஆட்டத்தை தொடங்க போறார் எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது இல்லையா? செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மூத்த தலைவர். எடப்பாடி பழனிசாமிக்கும் சீனியர் தான் செங்கோட்டையன். எம்ஜிஆரினுடைய ஆட்சி காலத்திலே அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் செங்கோட்டையன். அதன் பிறகு அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக செங்கோட்டையன் இருந்த காலத்தில் தான் செங்கோட்டையன் வந்துட்டு தமிழ்நாட்டில் பிரபலமாக பேசப்பட்டார். ஆனால் அதன் பிறகு யார் யாரோ அதிமுகவில் மேலே வந்தாங்க, செங்கோட்டையன் ஒரே இடத்தில் நின்று விட்டார், புறம் தள்ளப்பட்டார். அதுதான் உண்மை, செங்கோட்டையன் புறம் தள்ளப்பட்டார். இப்போ செங்கோட்டையன் வந்துட்டு ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு செங்கோட்டையனுடைய அரசியல்கள் வந்துட்டு அவ்வளவாக எடுபடலை அதிமுகவில். அதனால செங்கோட்டையன் வந்துட்டு அவ்வப்போது நானும் இருக்கிறேன் அதிமுகவில், என்னையும் பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக, நானும் அதிமுகவில் இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்வதற்காக எதையாவது ஒன்றை அவ்வப்போது பேசிக் கொண்டிருப்பார். அப்படித்தான் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு எடப்பாடிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை முன்னெடுத்தார், டெல்லி வரைக்கும் சென்றார். ஆனால் அதன் பிறகு நடந்தது என்று பார்த்தால் ஒன்றுமில்லை. செங்கோட்டையன் மட்டுமே மீண்டும் வந்து கோபிசெட்டிப்பாளையத்தில் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பணியை செஞ்சுட்டு இருக்கார். இப்போ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் என்ன மோதல் அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி அவர்கள் அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வர மாட்டார், அதிமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்கான ஆளுமை எடப்பாடியிடம் இல்லை அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் எண்ணுகிறார். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா பிரிந்து கிடக்கின்ற எல்லாரையும் ஒரே அணியில சேர்த்து ஓபிஎஸ், தினகரன், சசிகலா உட்பட அனைவரையும் ஒன்றிணைத்தால் மட்டுமே அதிமுக அதிகாரத்திற்கு வருவதற்கான சாத்திய கூறுகள் உண்டு. இல்லை என்றால் அதிமுக என்பது மீண்டும் அதிகாரத்திற்கு வர வாய்ப்பில்லை என்று செங்கோட்டையன் எண்ணுகிறார். ஆகையால செங்கோட்டையன் அவர்கள் எப்படியாவது சசிகலாவை மீண்டும் கட்சிக்கு உள்ள கொண்டு வந்து சசிகலாவை பொதுச் செயலாளராக உருவாக்கி அவருக்கு பக்கத்துல நம்ம இரண்டாம் கட்டத்தில் இடம் போட்டு விட வேண்டும் என்று செங்கோட்டையன் எண்ணுகிறார். இதுதான் வந்துட்டு செங்கோட்டையனுடைய இப்போதைய அரசியலாக பார்க்கப்படுகிறது. அதைத்தான் மிக மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் பகிரங்கமாக வெளியிடுகிறார். செங்கோட்டையன் அவர்கள் 5ஆம் தேதி அப்படி என்ன பெரிதாக செய்தியாளர்களை சந்தித்து என்ன அப்படி அறிவித்து விட போகிறார், அவரிடம் என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படின்னா, எடப்பாடி அவர்களை அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரால் நீக்கிவிட முடியுமான்னா வாய்ப்பு இல்லை. சசிகலா அவர்களை நேரடியாக அவர் கொண்டு வந்து பொதுச் செயலாளராக அமர்த்தி விட முடியுமான்னா வாய்ப்பில்லை. ஓபிஎஸ் அவர்களையோ தினகரன் அவர்களையோ கட்சிக்குள்ள மீண்டும் கொண்டு வந்து விட முடியுமான்னா அதுக்கும் வாய்ப்பில்லை. எது வேண்டுமென்றாலும் இனி எடப்பாடி எடுப்பதுதான் முடிவு. காரணம், தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவின் பொதுச் செயலாளராக அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு விட்டது. இனி எத்தனை வழக்குகள் நீங்க அதிமுகவின் மீதும் இரட்டை இலை மீதும் போட்டாலும் அதற்கு எடப்பாடி மட்டுமே உரிமை உள்ள நபராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது. இதை தேர்தல் ஆணையத்தினுடைய எஜமானாக பார்க்கப்படுகின்ற பிஜேபி அங்கீகரித்திருக்கிறது. இப்படி எடப்பாடியினுடைய கை ஓங்கி விட்டதால எடப்பாடியை வீழ்த்துவதற்கு வியூகங்களை வகுத்து கொண்டிருப்பதாக ஒரு முக்கிய புள்ளியை கை காட்டுகிறார்கள். யார் அந்த முக்கிய புள்ளி அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை என்று சொல்லுகிறார்கள். அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் பாஜகவை ஒரு தனித்துவமான இயக்கமாக காட்ட வேண்டும் என்று முயற்சி செய்தவர் அண்ணாமலை. ஆனால் அந்த முயற்சி தவறு என்று முடிவு எடுத்தது மத்திய பாஜக. தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க வேண்டும் என்றால் அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்துதான் வளர்க்க முடியுமே தவிர தனியாக பாஜகவை வளர்க்க முடியாது என்ற முடிவை மத்திய பாஜக எடுத்தது. அதனாலதான் 2024 பாராளுமன்றத்தில் பிஜேபியினுடைய தலைமையில் தேர்தலை சந்தித்த பாஜகவை மீண்டும் அதிமுகவினுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு போய் மத்திய பாஜக சேர்த்து விட்டது. அண்ணாமலையை கட்சியிலிருந்து நீக்காமல் தலைவர் பொறுப்பிலிருந்து மட்டுமே நீக்கியது மத்திய பாஜக. அதற்கு அண்ணாமலைக்கு வேறு சில வாய்ப்புகள் வழங்கப்படுவதாக சில பிராமிசுகள் செய்யப்பட்டுதான் அதிமுக கூட்டணியில் பாஜகவை கொண்டு போய் இணைத்தார்கள். இப்பொழுது அண்ணாமலை அதிமுகவிற்கு எதிராகவும் கட்சியில் இருந்து கொண்டே பாஜகவிற்கு எதிராகவும் செயல்படுவதாக ஒரு செய்தி வந்துட்டு உலவிக் கொண்டிருக்கிறது. நான் பாஜகவை தனித்துவத்துடன் கொண்டு வந்து 19 விழுக்காடு வாக்குகள் பெறுகின்ற கூட்டணியாக உருவாக்கிய பிறகு அந்த கூட்டணியை சிதைத்து மீண்டும் அதிமுகவிற்கு கீழே கொண்டு போய் பாஜகவை நிறுத்தியதால இப்பொழுது நீங்கள் அந்த கூட்டணியில் சேர்ந்து வெற்றி பெற்று விடலாம் என்று எண்ணினால் அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. அந்த வெற்றி பெற நான் விடமாட்டேன். அதனால அதிமுகவையும் நான் உடைப்பேன், பாஜகவையும் நான் தோற்கடிப்பேன் அப்படின்னு அண்ணாமலை முடிவு செய்துதான் அண்ணாமலை தான் செங்கோட்டையனை ஆட்டி வைக்கிறார் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நம்பப்படுகின்ற ஒரு பத்திரிகையாளர் அந்த செய்தியை சொல்றாரு. அவர் சொல்லுகின்ற அந்த செய்தி உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் தலைமையிலான பிஜேபி, அண்ணாமலை தலைமையிலான பிஜேபி, இரண்டு பிஜேபிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பது களத்தில் தெரிகிறது. அண்ணாமலை பிஜேபியின் தலைவராக இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபி மக்கள் மத்தியில பேசப்படுகின்ற ஒரு கட்சியாக இருந்தது.
இப்பொழுது பிஜேபி தமிழ்நாட்டில் இருக்கின்ற இடம் தெரியாமல் இருக்கிறது. இதுதான் உண்மை. அண்ணாமலை இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அரசியலை செய்தார் அண்ணாமலை. இப்பொழுது திமுகவிற்கு எதிராக பிஜேபியும் அரசியல் செய்யவில்லை, அதிமுகவும் அரசியல் செய்யவில்லை. இந்த இரண்டு கட்சிகளுமே 2026 தேர்தலில் எனக்கு 100 சீட்டு வேணும்னு பிஜேபியும், இல்ல நான் பெரும்பான்மையுடைய ஆட்சி அமைக்கணும்னா எனக்கு 170 சீட்டு வேணும்னு அதிமுகவும் முரண்டு பிடித்துக் கொண்டு கூட்டணியில் இன்னும் ஒட்டாமல் தான் இருக்கிறது அப்படின்னு அந்த மூத்த பத்திரிகையாளர் சொல்றார். அதிமுகவில் உள்ள சில முக்கியமான தலைவர்கள் இப்பொழுது திமுகவில் இணைந்திருப்பதற்கும், இப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிற்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை எடுத்திருப்பதற்கும் அண்ணாமலை தான் காரணம் என்று அந்த பத்திரிகையாளர் வெளியிடுறார். ஆனால் இது உண்மையாக இருக்குமா அப்படின்னா நம்பக்கூடிய விதமாகத்தான் இருக்கிறது. டிடிவி தினகரனை அதிமுக கூட்டணியில் இணைக்கவும் கூடாது, ஓபிஎஸ்ஐ அதிமுகவின் கூட்டணியில் இணைக்கவும் கூடாது. ஆனால் இணைப்பது போல ஒரு நாடகத்தை நடத்தி கடைசியில் அவர்களை நட்டாத்தில் விட வேண்டும் என்ற ஒரு முடிவில் அண்ணாமலை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அண்ணாமலை தான் இப்பொழுது அதிமுகவிற்கு மிகப்பெரிய உள்ளடி வேலையை செய்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தி அந்த பத்திரிகையாளர் மூலமாக வெளிப்படையாக வெளியாகி இருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் 5ஆம் தேதி என்ன அறிவிப்பை வெளியிடப் போகிறார்? அதிமுக மீண்டும் ஒரு முறை உடையப் போகிறதா? 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற அனைத்து தலைவர்களையும் ஒன்றாக இணைத்து மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் விரும்புவதாக எண்ணுகிறார்கள். அது உண்மையாக இருக்கப் போகிறதா, அல்லது செங்கோட்டையன் மீண்டும் ஒரு புஸ்வானத்தை விடப்போகிறாரா என்பதை 5ஆம் தேதி அவர் என்ன தகவலை வெளியிடப் போகிறார் என்பதை பார்த்த பிறகு நாம் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.